திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வைத்தியநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 82வது திருப்பதிகம் திருப்புள்ளிருக்குவேளூர். திருமுறை 2 43வது திருப்பதிகம். இந்த புள்ளிருக்குவேளூர்ன்றது வைத்தீஸ்வரன் கோயில் இப்போது அழைக்கப்படுகிறது. புல் அப்படின்னா பறவை, அதாவது சம்பாதி ஜடாயு என்ற இரண்டு பறவைகள் வந்து இறைவனை வழிபாடு பண்ணிருக்கு. ரிக் வேதம், வேதங்கள் வந்து ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியன் வேதம் வந்து வழிபடுது சாமியை. வேலூர் முருகப்பெருமான் வந்து வழிபட்ட தலம், அதான் புல் இருக்கு வேலூர், அதான் வைத்தியநாதர். இந்த வைத்தியநாதர்ன்ற பேரை நம்ம அப்பர் பெருமான் தான் வச்சிருக்கிறார். ஏன்னா அதற்கு முன்னே வந்து புள்ளிருக்குவேளூர் இருந்திருக்கு. வைத்தியன் என்ன, வைத்தியனுக்கு நம்ம பணம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா வைத்தியநாதருக்கு தொண்டு செய்யணும். வைத்தியநாதருக்கு தொண்டு செய்தா வைத்தியன் கிட்ட போக வேண்டிய வேலை இல்லை. அதான் அழகா சொல்ற, பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயள தின்சிலை கைகொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. இது அப்பர் வாக்கு. அதை தீரா நோய் தீர்த்து அருள வல்லான், அதான் வைத்தியநாதர் அப்படிங்கிற பேரு. பெருமான் கொடுத்த பேரு பெருமான் கருணையால அப்படியே வழங்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம். இந்த பதி எல்லாருக்கும் சொல்ல வேண்டியது. ஏன்னா சீர்காழி அடுத்து மயிலாடுதுறைக்கு முன்னால நம்முடைய மெயின் ரோட்லேயே இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில். சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் பாடல் பெற்ற திருத்தலம். விளக்கு அழகுன்னு சொல்லுவாங்க வைத்தியநாதர் கோவிலை. சுவாமி ரொம்ப சிறிய திருமேனி தான். அது கோலை சாத்திருக்கனால பெருசா ஒரு அடிக்கு கோலை சாத்திருப்பாங்க. ஆனால் ரொம்ப சிறிய திருமேனி. அபிஷேகம் பார்க்கணும்னா அந்த கோலை எடுத்துக்கிட்டு சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கணும். ஒரு 11 மணி 11:30 மணிக்கெல்லாம் மதியம் போயிட்டோம்னு சொன்னா நல்லா அபிஷேகம் பார்க்கலாம். ஆறு கால பூசை நடக்கக்கூடிய அற்புதமான கோவில். இந்த பாட்டுக்கு பாட்டு இந்த சம்பாதி ஜடாயுங்கிற அந்த இரண்டு பறவைகள் வந்து வழிபட்டக்கூடிய அந்த வரலாற்று சான்றை ஞானசம்பந்த பெருமான் அந்த ஒவ்வொரு பாட்டிலும் பதிவு செய்கிறார். திருச்சிற்றம்பலம். கள்ளார்ந்த பூங்கொன்றை, நல்ல தேன் நிறைந்த கொன்றை மலர், மத மத்தம், அது என்ன கடும் நாற்றம் அடைய கடிக்கக்கூடிய அந்த ஊமத்தம் பூவு, கதிர் மதியம் நல்ல ஒளி நிலா, உள் ஆர்ந்த சடைமுடி எம் பெருமானார், அதெல்லாம் வைத்து தங்கக்கூடிய இருக்கக்கூடிய சடையுடைய பெருமான், உறையும் இடம் அங்கேயே எப்போதும் நிலைத்து அருளக்கூடிய இடம், தள்ளாய சம்பாதி சடாயு என்பார் தாம் இருவர்.
இந்த சம்பாதி சடாயுன்னு இரண்டு பேர். அதை என்ன எப்போதும் தள்ளாய சம்பாதினா ஒரு நாள் கூட தளர்வில்லாத அறிவு இழந்த நிலையில் இல்லாமல் எப்போதும் இறைவனையே நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த இரண்டு பேர் அவர்கள் வந்து பறவையாகி இந்த இறைவனை வழிபட்ட தலம். புல் ஆனார்க்கு பறவையாகி வழிபட்ட அரையன் இடம் புள்ளிருக்குவேளூர் மன்னன் வைத்தியநாதன் அவர் இருக்கக்கூடிய ஊர் தான் இந்த புள்ளிருக்குவேளூர். தையலால் ஒரு பாகம் உமையோ, தையல் நாயகின்னு அந்த பேரு காரணம் இங்க பாருங்க, ஞானசம்பந்தர் கொடுக்கிறார். தையலால் ஒரு பாகம் சடை மேலால் கங்கை அவளோடும் ஐயம் தேர்ந்து உழல்வார். அதெல்லாம் வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு வரக்கூடிய பெருமான். ஓர் அந்தணனார் உறையும் இடம் கருணையே வடிவானவர். அந்தணன் என்போன் அறவோன் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால் கருணையே வா இருக்கார் சிவபெருமான். இப்படிப்பட்ட பெருமான் உறையும் இடம். மெய் சொல்லா ராவணனை மேலோடி ஈடழித்து, பொய் சொல்லக்கூடியவர், மெய்யே சொல்லாதவர் யாரு? ராவணன். அவரோட போரிட்டாங்க. யாரு? இந்த சாம்பன் சடாயுங்கிறவரும் போரிட்டு பொய் சொல்லாது உயிர் போனான் புள்ளிருக்கு வேலூரே. அப்படிப்பட்டவங்க எல்லாம் போரிட்டாங்க. ராவணிடத்துல போரிட்டு அந்த ஜடாயு அழிவுபட்டது. மூணாவது அவங்க வந்து வழிபட்ட தலம் இது. வாச நலம் செய்து, வாசம் நலம் செய்துன்னா நாம குளிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இது அருமையான தமிழ் ஞானசம்பந்தர். நல்லா குளித்த உடனே வாசனையான நலம், நல்ல ஆரோக்கியமா இருக்கு இல்லையா? அதான் வாச நலம் செய்து இமையோர் நாள்தோறும் மலர் தூவ, இமையோர்கள் இமைக்காத அந்த விண்ணவரெல்லாம் வந்து இறைவனை வழிபட தினமும் ஈசன் எம்பெருமானார் இனிதாக உறையும் இடம். அவர் ரொம்ப இனிதா சந்தோஷமா தங்கக்கூடிய இடம் இந்த வைத்தீஸ்வரன் கோயில். யோசனை போய் பூ கொணர்ந்து, யோசனை அப்படின்னா ரொம்ப நெடுதூரம் போய் பூ கொண்டு வந்து அங்கு ஒரு நாளும் ஒழியாமே, ஒரு நாள் கூட தவறாம பூ செய்தார். யார்? சம்பாதி. அந்த பூசனை செய்து இனிதிருந்தான் புள்ளிருக்கு வேலூரே. அப்படிப்பட்ட அந்த பறவை வந்து பூசை பண்ணக்கூடிய இடம். மா காயம் பெரிது, சாமியுடைய திருமேனி கடல் போலும் திருமேனின்னு சொல்றாரு ஞானசம்பந்தர் இல்லையா? அது மாதிரி மா காயம் பெரிது, திருமேனிக்கு ஈடிணையாத அகலமும் நீளமும் தெரியாது. ஒரு மான் உரித்தோல் உடை ஆடை, அப்படிப்பட்ட ஒரு மான் உரியை வந்து ஆடையா வச்சிருக்காரு. ஏகாயம் இட்டு, ஏகாயம்னா மேல் துண்டு போட்டிருக்கார். ஏகாயம் இட்டு உகந்த எரியாடி, ரொம்ப நம் கண்மத்தை சொல்வதற்காக கையிலே சுவாமி வந்து கடலேந்தி ஆடி உறையும் இடம், இங்கு தங்கும் இடம். ஆகாயம் தேரோடும் ராவணனை அமரின் கண், அமர்னா போர் செய்கிறது. அப்படியே ஆகாயத்தில் ஒரு ராவணன் சீதை கடத்தி வரும்போது அதை தடுத்து இந்த ஜடாயுவும் சாம்பனும் போரிடுறாங்க. அப்பதான் அவங்க கிட்ட அழிவு படுறாங்க. போகாமே பொருதளித்தான் புள்ளிருக்கு வேலூர், அவங்க தடுத்து அவங்கள்ட்ட போரிடுறாங்க.
அப்படிப்பட்ட அன்பர்கள் வழிபட்ட தலம். கீதத்தை மிக பாடும் அடியார்கள் குடியாக, ரொம்ப ஓதுவாமூர்த்திகள்லாம் நிறைந்து எப்போதும் இறைவன் மேல அன்பா பாடிக்கிட்டே இருப்பாங்க. பாடுதல் அன்பினால பாடுறாங்க. ஏதோ ஒரு பொருள் சுவையோடையோ அந்த ஒரு பன்முறையோடு இல்லாத அதோடு கூடி அந்த இனிமை எப்போ வரும்னு சொன்னா அந்த பக்தியில பாடக்கூடிய போது ரொம்ப இனிமையா இருக்கும். நம்ம கேட்கறதுக்கே நம்ம அறியாம நம்ம கண்கள் நீரோடு மகிழ்ச்சியோ அப்படி தானா நம்முடைய எல்லா கவலையும் நீங்கி போயிடும். அந்த மாதிரி பாடக்கூடிய அடியார் தான் கீதத்தை மிக பாடும் அடியார்கள். என்ன அருமையா வார்த்தைகளை போடுறா இருப்பாங்க சம்பந்த பெருமான். குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம். அப்படி எல்லாரும் பெருமானை வழிபடக்கூடிய அளவில் நின்று அருளக்கூடிய பெருமான் பரஞ்சோதி, மேலான ஜோதி, சோதியுள் சோதி, அவர் விரும்பி தங்குமிடம். வேதத்தின் மந்திரத்தால் வெண்மலரை சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேலூரே. வேத மந்திரத்தினாலே வெண்மணலையே சிவலிங்கமாக வந்து வழிபடக்கூடிய போதத்தால் ஞானம் பெற்று வழிபட்டான் புள்ளிருக்கு வேலூரே. அப்படிப்பட்ட பெருமான். திறம் கொண்ட அடியார் மேல் தீவினை நோய் வாராமே. திறம் கொண்ட அடியார், பெருமானை தவிர வேறு சிறு கடவுள்களை இறைவனை வணங்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் அடியவர்களை பெருமானுக்கு வணங்கிதான் அவங்க அந்த பேர் பெற்றாங்கன்னு நினைப்பேனே தவிர அவங்கள பெருமானுக்கு ஒப்பன் நினைச்சு ஒரு நாளும் அவங்கள கடவுள்னு நான் ஒத்துக்க மாட்டேன். அப்படிப்பட்ட திறமுடைய அடியார்கள். இதெல்லாம் சொல்றது பொய்யில். அப்பா உணையலாது அரற்றாது என்ன இறைவன்னா ஒரே ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, ஒன்றவன் தான் அப்படின்னு திருமூலர் சொல்றார். ஒன்றுதான் ஏகன்தான் அநேகனாகிறார். அந்த ஏக நிலை தான் பரசிவம். நம்ம அந்த பரசிவத்துக்கு தான் ஆசைப்படணும். அதனால 24 கேரட்ல எத்தனையோ நகையெல்லாம் செய்துக்கலாம். ஆனால் 24 கேரட் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அப்போ நம்ம 24 கேரட்டுக்கு தான் ரொம்ப விரும்புவோமா? அதுதான் விரும்பணும். அது இருந்தால் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் செய்துக்கலாம். அப்போ அதை விட்டுட்டு இதை பிடிச்சிட்டு இருந்து என்ன பிரயோஜனம் இருக்கு? அதுதான் ஐயா சொல்றாரு இதை. அதான் திறம் கொண்ட அடியார் மேல் தீவினை நோய் வாராமே, தீவினையே வராம அறம் கொண்டு சிவ தன்மம் உரைத்த பிரான் அமருமிடம். சிவ தன்மம், சிவஞானம், எல்லா அறங்களையும் சுவாமி போதிக்கிறார். அப்படிப்பட்ட தட்சிணாமூர்த்தியாக இருந்து தலைவராக இருந்து அமரக்கூடிய இடம். மரம் கொண்டு அங்கு ராவணனை தன் வலி கருதி வந்தானை. அதுதான் அந்த அறம். மரம்ன்றது அறத்துக்கு எதிரான செயல். அது மாதிரி ராவணன் சீதை பிராட்டி எடுத்துட்டு வரும்போது புறம் கண்ட சடா என்பான் புள்ளிருக்கு வேள்வி. அவர் புறம் கட அடிச்சு போர் புரிகிறார் எதிர்த்து. அப்படிப்பட்ட இடம்தான் இந்த புள்ளிருக்கு வேலூரே.
அத்தியின் ஈர் உரி மூடி அழகாக ஆனையினுடைய தோலை உரித்து மூடிக்கிட்டார் சாமி. அனல் ஏந்தி, இது முதல் வந்து ஆணவத்தை அழித்தல், இரண்டு கண்மத்தை அழித்தல். அனல் ஏந்தி பித்தரை போல் பலிதிரியும் பெருமானார் பேண்மிடும். பித்தன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் தன்னை வந்து அடைந்து இன்புறணுங்கிறது தான் ஒரே பித்து சாமிக்கு. அப்படியே அலைஞ்சு அந்த அந்த நினைப்பாவே இருப்பாரப்பா. அப்படிப்பட்ட பெருமானார் பேணுமிடம், அப்படிங்க விரும்பி இருக்கக்கூடிய இடம். பக்தியினால் வழிபட்டு பலகாலம் தவம் செய்து புத்தி ஒன்றை வைத்து வந்தான் புள்ளிருக்குவேளூர். அப்படிப்பட்ட ஜடா எப்படி பண்ணா பக்தியினால அவங்க அப்படியே வழிபட்டு அப்படியே பல காலம் சுவாமி நினைச்ச மாதிரியே தவம் செய்து புந்தி அந்த புத்தி அறிவு சித்தம் ஒன்றை வைத்து உகந்தான் மகிழ்ந்து இருக்கக்கூடிய பெருமான் புள்ளிருக்குவேளூரே. பண் ஒன்றை இசைபாடும் அடியார்கள், நல்ல பண் இசையில பாடக்கூடிய அடியவர்கள் எல்லாம் குடியாக அப்படியே கூட்டமா வழிபட எவ்வளவு பேர் நின்று ஓதுவாமூர்த்திகள் நின்று அப்படியே பெருமான் நினைச்சு பாடும்போது எப்படி இருக்கும் அப்படியே கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். குடிவாக மண் இன்றி விண் கொடுக்கும் மணிகண்டன் மருவுமிடம். அந்த மணிகண்டன்ற பேரே சாமி இதுதான். மணிகண்டன்றது ஐயப்பன் பேருக்கு மணிகண்டன் போயிடுச்சு. ஆனால் மணிகண்டன்றது அப்பா சுவாமி நம்முடைய சிவபெருமானுடைய பேர் தான். அந்த மணினா கரிய நிறம், கண்டத்தில் வந்து விஷம் உண்டு அப்படியே அங்கே நிறுத்தினார், அதுதான் மணிகண்டன் அவருக்கு பேர். அவர் ரொம்ப விரும்பி சேரக்கூடிய இடம் எதுனா இந்த வைத்தீஸ்வரன் கோயில் தான். மண்ணின்றினா மண்ணில பூலோகத்துல வாசிக்கிறவங்க மட்டுமின்றி அவங்க மட்டும் வைத்தியநாதரை கும்பிடாம அதோடு இல்லாமல் விண் கொடுக்கும், அதை விண்ணிலிருந்து வர்றவர்களும் வந்து வழிபட பண்ணுவாங்களாம். அப்படிப்பட்ட பூ கொண்டு ஏற்றக்கூடிய எண்ணின்றி முக்கோடு வானால் அது உடையானை. யாரு? ராவணன். அவனுக்கு வந்து கணக்கே இல்லாத முக்கோடி ஆண்டுகள் வாழக்கூடிய நாள் கொடுத்து அப்படி வாழக்கூடிய ராவணனை புண் ஒன்ற பொருதளித்தான் புள்ளிருக்குவேளூரே. அப்படிப்பட்டவனை இந்த ஜடாயு போய் சண்டை போட்டு அவர் எதிர்த்து இது பண்றார். அது மாதிரி இருந்த ஜடாயு வழிபட்ட தலம் இது. வேதித்தார் புறமூன்றும் வெங்கனையால் வெந்து அழிய, முப்புறத்தை சாமி எரிச்சார். வேதித்தார்னு பகைத்தாங்க சுவாமியை. அவர் ஒரு கணை ஒரே அம்பினாலே எல்லாத்தையும் அழிச்சுட்டார். சாதித்த வில்லாளி, எப்படிப்பட்ட வில்லு சாதித்தார்? ஒரு அம்பினாலே அந்த அப்படி வளைஞ்சது வில்லு, விளைந்தது பூசல், ஒளிந்தது முப்புறம். இது நம்முடைய மாணிக்க வாசகர் வாக்கு. அது வில்லால் தான் மேருமலையை அப்படி வில்லா வளைச்சு, அவருக்கு என்ன விஷயம், அப்படி மலையை எடுத்து அப்படி வளைச்சிடுவார். அப்படிப்பட்ட வில்லாளி.
கண்ணாளன், அப்ப கண்ணாளன்னா உயிர்களெல்லாம் கண்ணாய் இருந்து கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி, அப்படிப்பட்ட கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. மாதிரி கண்ணாளன், இந்த கண்ணாளன் ஞான கண்களை எல்லாம் நமக்கு எல்லாத்துக்கும் திறந்து விடக்கூடிய ஒவ்வொரு உயிர்க்குள்ளேயும் இருக்கக்கூடிய பெருமான். அவன் சாரும் இடம் ஆதித்தன் மகன் என்ன அகன் ஞானத்தவரோடும் போதித்த சடாயு என்பான் புள்ளிருக்குவேளூரே. சூரியனுடைய ஆதித்தனுடைய மகனாக இருக்கக்கூடிய அந்த சடாயுங்கிறவர், அதுல இறைவனுடைய அந்த அறநெறி எல்லாம் ஞானத்தவத்தோடு அறநெறியோட வாழ்ந்து இறைவனை வழிபட்டந்தான் இந்த புள்ளிருக்குவேளூர். கடுத்து வரும் கங்கை தனை கமல் சடை ஒன்று ஆடாமே. இதான் அருமையான வாக்கு ஞானசம்பந்தர் வாக்கு. கடுத்துனா அழிக்க வருது கங்கை பூமியை ரெண்டா புழக்கிறதுக்காக. ஏன்னா ஆகாயத்துல இருக்கிறேன், என்ன பூமியில விட்டு இந்த பாவத்தையெல்லாம் எடுக்க முடியாத போதே நான் எப்ப திரும்ப நான் விண்ணுக்கு போறதுன்னு சொல்லி பூமியெல்லாம் பண்ணி ரெண்டு வருது. சுவாமி என்ன பண்றாருன்னா அப்படியே வாசனை மிகுந்த அந்த சடையை அப்படியே வெடிக்க, அதுல ஒரு சடை, அதுல ஒண்ணு கூட ஆடலையாம். ஒரு சடை ஆடாம என்ன அருமையா போட்டா பிடிச்சி கொடுக்குறாரு பாருங்க சம்பந்த பெருமான். சடை ஒன்று ஆடாம, ஒரு சடையையே ஆட முடியல. பூமியில வந்து புழக்க முடியுமா? நம்ம அப்பா இருக்கும்போது நம்மளெல்லாம் காப்பாத்துறாரு. அந்த சடையே அப்படி அப்படி இப்படி கூட ஆடலையாம். ஆடாமே தடுத்தார். அப்படியே கங்கையை தடுக்கிறார் அப்பா. எப்படியா பண்ண உண்மையிலே கங்கை வந்து சாமி திருச்சடையில விழுந்ததுனாலதான் அந்த காசி நம்ம போய் குளிக்கிறோமே பாவம் போகுது அப்படின்னா அப்பாவுடைய திருச்சடையில் விழுந்ததுதான் அந்த கங்கைக்கு அவ்வளவு விசேஷம். அதான் ரகசியமான உண்மையும் கூட. தடுத்தவர் அப்படின்னு நிறுத்துறார் சாமி. ஒரு சடை கூட ஆடலை, அப்படியே கங்கையை நிறுத்துற. எம் பெருமானார் தாமினிதாய் உறையும் இடம், மகிழ்ச்சியா உறையக்கூடிய தங்கிய அருளக்கூடிய இடம். விடைத்து வரும் இலங்கை கோன் மலங்க சென்று ராமருக்காக புடைத்தவனை பொறுதளித்தான் புள்ளிருக்குவேளூரே. ராமருக்காக இந்த ராவன் அழிவுபட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நியாயமானவனை ஒருவனுக்கு ஒரு என்ற வாழக்கூடிய வாழ்க்கை நெறி உடையவனுக்கு தொந்தரவு பண்ணா என்ன கதி கிடைக்கும்? அதுதான் ராவணன் கிடைச்சது. கைலாயத்தையே தூக்கும் போது கூட சாமி வந்து அவனை வந்து நல்வழிப்படுத்திட்டார். ஆனா பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றாண்மை உடைத்தில்லையா, இந்த சான்றாமையிலிருந்து தவறுனா பாருங்க, அவ்வளவுதான் போச்சு. பாருங்க, 3 கோடி ஆண்டுகள் வாழ வர வந்தவ இப்படி போயிட்டானே, நம்மளாம் எந்த மூளைக்கு? அதனால பெருமான் கருணையால ரொம்ப ஆனந்தமா இருக்கணும். அதான் இதெல்லாம் எச்சரிக்கை. வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக இறைவன் கருணால் செய்யப்பட்டவையெல்லாம். ராமர்க்கா புடைத்தவனை பொறுதளித்தான் புள்ளிருக்கு வேலூரே. செடியாய உடல் தீர்ப்பான். ஏன் இந்த உடலுக்கு வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றே நம்மையா. காலையில சாப்பிட்டது ஒரே நாத்தம் ஆகி போகுது.
அப்படியே விகாரமா போகுது. உடம்பு பார்த்தீங்கன்னா கரலையும் ஹேர் இருக்கு, எல்லாம் மொட்டையா சொட்டையா போகுது. ஒரு ஒரு நிமிடமும் மாறிக்கிட்டே இருக்கு. காலையில் இருக்க உடம்பும் சாயந்தரம் இல்லை, அப்படியே வேற்று விகார விடக்கு நிலையில்லாத இந்த உடம்போட எப்படி சாமியே வாழ்வேன். அதனாலதான் இந்த செடியாய உடல், தீ உடலை, தீதான உடலை திரும்ப வராம காப்பாற்றி தீர்ப்பான். இந்த தீவினை வராது தீர்ப்பான். தீவினைக்கோர் மருந்தாவான். பாருங்க வைத்தியநாதர் தீவினைக்கு அவருக்கு பரிகாரங்கள்லாம் இல்லப்பா, நீ நல்லா வைத்தியநாதர் நல்லா வழிபாடு பண்ணு, நல்லா திருநீர் பூசிக்கோ, கண்டிகை பண்ணி பதிகங்கள் எல்லாம் நல்லா பாடுங்க, மனமாற நல்லா பாடுங்க, எல்லாமே நன்மையே கிடைக்கும். நல்வழிக்கு நம்ம சாமி கூட்டு போவார். அதான் தீவினைக்கு ஒரே ஒரு மருந்து என்னன்னா சிவபெருமான், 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 சிவபெருமான். ஒரு அவன் பேரை வந்து பிதற்றுன்ற, உன் பேரை மறந்து போய் அவன் பேரையே பிதற்று. இதெல்லாம் வந்து மருந்து, அதான் மருந்து. பொடியாடிக்கு நல்லா திருநீர் பூசி இருக்கக்கூடிய பெருமான் அடிமை செய்த புள்ளிருக்கு வேளூரை, அவனுக்கே அடிமைப்பட்ட பெருமான் புள்ளிருக்கு வேளூரரை யாரு? சிவபெருமான் ஞானசம்பந்தர் சொல்றார், சுவாமிக்கே நான் என்றும் அடிமை, மீளா அடிமை உமக்கே ஆளாயின மாதிரி வேலூரரை கடியார்ந்த பொழில் காளி, நல்ல மனம் மிகுந்த சோலைகள் சூழ்ந்த சீர்காழி கவுணியன், தன்னுடைய மரபு சொல்றார், கவுணியன் ஞான சம்பந்தன், கவுணியன் சம்பந்தன் சொல். இப்படிப்பட்ட பாட்டு சிவபெருமான் மேல ஆசையா பாடின பாட்டு இருக்கே. மடியாது சொல்ல வல்லாருக்கு, மடியாதுன்னா சோம்பலோ இல்லாம சொல்லணும். சரி இன்னைக்கு பதிகம் வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் விட்டுரு, இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆகி போச்சு, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னா நாளைக்கே தான் போய்கிட்டு இருக்கும். அதான் மடி மடி கொண்டொழுகும் பேதை தன் குடிமடியும் தன்னினும் உந்து, தன் குடியே அழிஞ்சு போயிடுமா நாம பார்க்கவே. திருவள்ளுவர் எப்படி எச்சரிக்கிறார் பாருங்க. சோம்பேறித்தனம் மட்டும் ஒருத்தனுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா அவன் குடும்பமே அழிஞ்சிருமா, அவன் பார்க்கவே அழியுமா, அதோட கொடுமை வேற ஏதாவது இருக்கும். அதனால சோம்பேறித்தனமே இருக்கக்கூடாது. மடியாது சொல்ல வல்லார்க்கு இல்லையாம் மறுபிறப்பே. அருமையான பதிகம் சொல்லி முடிக்கிறார் சம்பந்தர். மறுபிறப்பே இல்லாது இம்மையா இப்பவே இம்மையிலும் நன்மை தருவார், அம்மையே சிவலோகம் ஆழ்விப்பார். பெருமானுடைய திருவடியில மிகவும் ஆனந்தமாக அவர் சொன்ன வேலையெல்லாம் செய்துக்கிட்டு எப்படி ஜாலியா இருக்கலாம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.